தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனது தகுதிக்கு கீழே இறங்கி செயல்படுவதாக அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்ற குடிநீர் வழங்கல் குறித்தான ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக ஆட்சியை அண்ணாமலை பாராட்டாவிட்டாலும் மக்கள் தங்கள் பக்கம் உள்ளதாக தெரிவித்தார்.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் என்னைக்கு எங்க தலைவரையோ இந்த ஆட்சியை பத்தியோ நல்லது சொல்லியிருக்காரு? அவர் எப்பவுமே அதுக்கு வந்து ரொம்ப மோசமா தான். சார், நான் சொல்றேங்க, அவர் எப்பவுமே அவருடைய தகுதியை மீறி கீழே இறங்குறாரு. இதை வந்து அதாவது அது அது அவருக்கும் அழகில்லை. அவர் எதுக்கு இந்த ஆட்சிக்கு நல்லது சொன்னதில்லை, நல்லதும் சொன்னதில்லை, பாராட்டினதும் இல்லை, திட்டிக்கிட்டு தான் இருக்காரு. அது போல திட்டுறாரு. ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். நாங்கள் தான் தொடர்ந்து பதினாலு தேர்தலிலும் நம்முடைய முதலமைச்சர் தான் வெற்றி பெற்று வருகிறார். வருகிற தேர்தலிலும் முதலமைச்சர் வெற்றி பெறுவார், மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.